வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கே நம்ம வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு 2 மாதமாக பார்த்தீங்கன்னா, 2 மாதத்தில் ஒரு 4 பசங்க வந்து கேரளாவில் வந்து ஏதோ டிசீஸ் வந்து 3 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். என்னென்னா அது பிரைன் ஈட்டிங் அமீபா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அதனால இறந்து போயிட்டாங்க, ஒரு பையன் மட்டும் ட்ரீட்மெண்ட் இருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுக்குலாம் இது புதுசாக இருக்குது. அது என்ன பிரெயின் ஈட்டிங் அமீபா, அது எப்படி? ஏன்னா அமீபா வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து சிங்கிள் செல்லு லிவிங் ஆர்கானிசம். அது நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்போம், டயக்ராம்லாம் போட்டிருப்போம். அது எப்படி வந்து நம்ம உடம்புக்குள்ளே போய் அதனால எப்படி வந்து செத்து போவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். அது அமீபாங்கிறது உங்களுக்கு தெரியும், சிங்கிள் செல்லு லிவிங் ஆர்கானிசம். சரி, ஒரே ஒரு செல்லால் தான் இருக்க அது உயிரினம். அது வந்து இப்போ நம்ம இந்த டிசீஸ் வந்து நம்ம மூளைக்குள்ளே போய் ஆபத்தை ஏற்படுத்துகிற ஒரு அமீபா இருக்குல்ல, அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெக்லேரியா ஃபவுலேரி அப்படின்னு சொல்லி இந்த அமீபா பேர் நெக்லேரியா ஃபவுலேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தண்ணியில் தாங்க உயிர் வாழும். யூஸ்வலாக தண்ணியில் இருக்கும், நார்மலாகவே இருந்துட்டு இருக்கும், புதுசாக வரல, ஆல்ரெடி இருக்கிறதால சீ வாட்டரில் இருக்காது. ஏன்னா சீல வந்து நிறைய உப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த உப்புல வந்து அதெல்லாம் வாழ முடியாது. ஸோ நம்ம ரிவரு, அப்புறம் பூலு, ஸ்விம்மிங் பூலு, கிணத்து தண்ணி, இது மாதிரி நம்ம தீம் பார்க்லாம் ரைஸ் எல்லாம் வைப்பாங்களா, நம்ம தண்ணியில் நிறைய வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுவாங்க, நார்மலாக குளிப்பாங்க, போவோம், இப்படி தான் வரும். இதில் ஏதாவது கேசஸ் வந்திருக்கலாம், அது அப்போ எல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் என்னன்னு தெரியாமல் கூட இறந்துருக்கலாம், நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்சு இப்போ ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி நிறைய தெரிஞ்சாலும் விவரங்கள்லாம் தெரிய வருது. இதில் என்ன பண்ணாங்க, அந்த பசங்கள்லாம் தண்ணியில் குளிப்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பசங்க லீவ் விட்டாலே இப்போ ஸ்விம்மிங் வந்து நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸும் ஸ்விம்மிங் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க பசங்களும், நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மெயினாக வந்து ஸ்விம்மிங் பூலில் சிட்டியில் இருக்கவங்களாம் மெயினாக வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்து குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்விம்மிங் பூலில் விடுவாங்க, குழந்தைங்க குளிக்கும். அப்படி குளிக்கிறப்ப என்ன ஆகும், தண்ணியில் மூழ்கிக்குள்ளே எழுந்திருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த மூக்கு வழியாக தாங்க மெயினாக போகும். அந்த அமீபா கண்டாமினேட்டட் வாட்டர் நம்ம குடிச்சா கூட ஒன்றாகாது, உங்களுக்கு மூக்கு வழியாக போனால் தான் மெயினாக அந்த அமீபா எப்படி போகும்னா, நம்ம தண்ணியில் மூழ்கி எழுந்திருக்கிறப்ப அந்த தண்ணி மூக்கு வழியாக உள்ளார போய் நேராக ஸ்ட்ரைட்டாக பிரெயினுக்கு போகும். பிரெயினுக்கு போய் பிரெயின்லேருந்து டிஷ்யூஸ்லாம் அழிச்சு நம்ம வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து பாதித்து இமீடியட்டே வந்து இறந்து போயிடுறாங்க. அது வந்து காப்பாற்றுறதுங்கிறது ஃபெட்டாலிட்டி ரேட்டுங்கிறது ஒரு 100ல் வந்து 97% வந்து இறந்துடுறாங்கங்க. 3% தான் ஒரு காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நினைக்கலாம் இது என்ன எப்பயாதானே வருது, இது என்ன ஒரு பெருசு அப்படி. நம்ம எதுவுமே நம்ம கொரோனா வந்ததுக்கப்புறம் நம்ம எதையுமே அலட்சியப்படுத்த முடியலைங்க. ஏன்னா இப்போ கொரோனா வந்தப்போ நான் கூட நினச்சேன், அது சைனால தானே வருது, அங்கே தானே வருது, இங்கெல்லாம் அங்கே வரப்போகுது, எல்லாம் புதுசாக ஒரு டிசீஸ் தான் ஏதோ கொஞ்சம் வருது அப்படின்னு நினச்சி அலட்சியப்படுத்திடுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்தியாவில் உள்ள 10 கேஸ் 20 கேஸ் அவ்வளோதானே சரியாக போயிடும்னு நினச்சா, அது எவ்வளோ பேரை காவு வாங்குச்சு, எவ்வளோ பேர் இறந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது நம்ம 2 வருஷம் நல்லா சாலிடாக கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அவ்வளோ நம்ம அவஸ்தைப்பட்டோம். ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு டிசீஸ் வந்தது புதுசாக வந்ததுன்னா நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து அதனால் ஜாக்கிரதையாக இருக்கிறது நம்ம தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை அலட்சியப்படுத்திட்டு திருப்பி நல்லா பிரச்சனை வந்தால் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தானே கஷ்டம். அதனால் நம்ம வந்தால் என்னென்ன சொல்கிற, கவர்மெண்ட்டே ரொம்ப அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நம்ம என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த ப்ரோட்டோக்கால் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம ப்ரிகாஷனோட பயப்பட வேண்டாம், நம்ம ப்ரிகாஷனோட இருக்கலாம், அவ்வளோதான். வேற என்ன, குழந்தைங்களுக்கும் தெரியாது என்ன இது, நம்மளாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து குழந்தைங்கன்னு கிடையாது, பெரியவங்க யாருமே வந்து தண்ணியில் வந்து, ஆனால் மெயினாக நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம், குழந்தைங்களுக்கு தெரியாது. அதனால் மெயினாக எப்படின்னா அந்த வெயில் காலத்தில் தான் நம்ம, அது வெயில் தான் ரொம்ப வந்து வளரும். அது ஓவர் ஹீட்டில் இருக்காது, ஓவர் கூலிங், இந்த ஃப்ரிட்ஜ் மாதிரி ரொம்ப கூலிங்ல இருக்காது. மீடியமாக நம்ம ஒரு 30-40 டிகிரி மாதிரி இருக்குல்ல நம்ம ஊரில் எல்லாம், அது மாதிரி ஹீட்டாக இருக்கிறப்ப அந்த ஹாட் கண்ட்ரியில் தான் இருக்கும் மெயினாக. அது வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பகல் நேரத்தில் சூடாக தான் இருக்கும், வெத வெதன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் நல்லாவே வளரும் அது இந்த அமீபா. அப்படி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், டைவ் அடிப்போம் ஸ்விம்மிங் பூலில், இல்லை குளத்துல பசங்க கிராமத்தில் டைவ் அடித்து குளிப்பாங்க, கிணத்துல குளிப்பாங்க. அப்படி நல்லா விளையாடுத்தனமா பசங்களோட சேர்ந்து விளையாடுவாங்க, குளிப்பாங்க, போவாங்க. ஸோ அது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சமயத்தில் அமீபா வந்து மூக்கு வழியாக, இதே நம்ம குடிச்சிட்டா கூட அந்த அமீபா கண்டாமினேட்டட் வாட்டர் குடிச்சா கூட ஒன்றும் ஆகாதுங்க, அது உள்ள வாயில போயிட்டா கூட ஒன்றும் இல்லை. ஆனால் மூக்கு வழியாக போச்சுனாவே நேராக அதுலேருந்து நேராக வந்து பிரெயினுக்கு போய் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தெலாம் அஃபெக்ட் பண்ணி அது அந்த பிரச்சனை வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். அதுக்கப்புறம் போய் போகிறதுக்குள்ள ஒரு 10-15 நாளுக்குள்ள எல்லாமே முடிஞ்சிருமா. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டேன் நான். அதில் வந்து என்னென்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது அஃபெக்ட் ஆன பசங்களுக்கு கொஞ்சம் ஒரு 2-3 நாள் என்ன ஆகும்னா ஃபீவரு, வாமிட்டு, மயக்கம், இது மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இது மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட்டு சிம் இது இது அவங்க அறிகுறிங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, இது கொஞ்சம் கவனித்து என்னன்னு சொல்லி இப்போ வர்றதுனால கவனித்து அது மாதிரி டெஸ்ட்லாம் பண்ணி கண்டுபிடிச்சா ஓரளவு, ஏன்னா இதுக்குன்னு வந்து தனியாக வேக்சினோ இதுக்கு டேப்லெட்டோ எதுவுமே கிடையாது. இருக்கிற ஆன்டிபயோட்டிக் வச்சு அப்படி காப்பாற்றுவாங்க. இதுக்கு பண்ணுற மாதிரி கொரோனாக்கு பண்ண மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் தாண்டி நம்ம அலட்சியப்படுத்திட்டு சரி சாதாரண ஃபீவர் தான் சாதாரண கோல்டுன்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் என்ன வரும்னா ஒரு மாதிரி ரொம்ப குழப்பமாக அவர் இருக்கிறத வந்து இல்லாத மாதிரி, இல்லை இல்லாத இருக்கிற மாதிரி ஒரு ஹலூசினேஷன்ஸ் மாதிரி வரும். அப்புறம் கோமாவுக்கே போயிடுவாங்களாம். அது மாதிரி வந்து காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாதிரி உடம்புக்கு வந்துன்னா டாக்டர்கிட்ட போனோன்னே உடனே டாக்டர்கிட்ட வந்து நம்ம என்னென்ன பண்ணோம், எதனால் வந்தது என்னன்னு க்ளீனாக சொல்லிடணும். மெயினாக அது மாதிரி தண்ணியில் குளித்தோம் போனோம்னு சொன்னால் அவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி உடனே ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ஆரம்பத்திலே போனால் கொஞ்சம் காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் நாளாகி போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதே வந்து தண்ணியில் குளிக்கிறது தான் அப்படின்னு கூட கிடையாது. இப்போ லாஸ்ட் இயர் கூட என்னன்னா ஒரு அமெரிக்காவில் கேஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணுற ஒரு பையன், அவர் வந்து வெளியில் போயிட்டு வந்து ஒரு சைனஸ் இருக்குது, அதனால சமயத்தில் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க, கலக்கி இப்படி மூக்கு வழியாக அப்படி விட்டு க்ளீன் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. அது மாதிரி அவர் வந்து டேப் வாட்டரில் பண்ணிருக்கிறாரு. அதனால் என்ன ஆச்சுன்னா அமீபா வந்து உள்ளார போயிருக்குது உள்ளார. ஸோ யோசிச்சு பாருங்க, அமெரிக்காவில் ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிற பையன் அந்த தண்ணியை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நார்மலாக பை டேப் மோட்டர் போட்டவங்களாம் தண்ணிலாம் வரும் போது அந்த தண்ணி யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி தண்ணியில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு அது மாதிரி மூக்கில் விட்டு க்ளீன் பண்ணுறப்ப அது உள்ளார போயிருக்குது அமீபா. போனதுக்கப்புறம் இந்த பையனுக்கு உடம்புக்கெல்லாம் வந்தோன்னே அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னென்னவோ வச்சு, அப்போல்லாம் தெரியாதனால லாஸ்ட் இயர் தான் நடந்தது. அடிக்கடி கேஸ் வந்தால் தெரியும். அதெல்லாம் வந்து ரொம்ப எல்லா டெஸ்ட்டும் எல்லாம் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே அந்த பையனோட உடம்பு வந்து ரொம்ப worse ஆயிடுச்சு. ஒவ்வொரு சிம்டமாக வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப ட்ரீட்மெண்ட்லாம் கண்டுபிடிக்கிற ஸ்டேஜில் பட்டப்ப ரொம்ப காப்பாற்ற முடியலைங்க. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு அந்த டேப் வாட்டரில் வந்து அமீபாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம பேர் நிறைய பேர் வந்து கோல்டு வந்தாலோ சைனஸ் இருந்தாலோ அப்படிலாம் சிலர்லாம் பண்ணுறோம் நம்ம. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சால்ட்டு போட்டது தானே அந்த இது செத்து போய்டும்னு நினைக்க வேணாம். பயங்கரமாக சால்ட் இருக்கணும். அதாவது சீ வாட்டர் எவ்வளோ சால்ட்டாக இருக்கோ அந்த அளவு சால்ட் இருந்தால் தான் அமீபாவால் உயிர் வாழ முடியாது. இந்த கொஞ்சமாக சால்ட்லாம் போட்டோம்னா அது கேட்காது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, இது மாதிரி இந்த மாதிரி வாட்டரில் அந்த தண்ணியில் போய் இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம், மூக்கில் போகிறப்ப மூக்கில் போயிடுமோ அப்படின்னா நோஸ் கிளிப்பு ஒன்று போட்டுங்க. ஏன்னா குளிச்சுட்டு வந்தோன்னே போயிருக்குதோ இல்லையோ நல்லா ஹாட்டாக வாட்டர் போட்டு நல்லா மூக்கெல்லாம் வாஷ் பண்ணிடுங்க தெரியாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க டாக்டர்ஸ். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏர் கூலர்லாம் கூட வச்சுருப்போம் தெரியுமா, தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஏர் கூலர் இருப்போம், அதுலேருந்து கூட சில ட்ராப்லெட்ஸ் வந்து உங்களுக்கு மூக்கில் ஏதாவது பட்டுச்சுன்னா கூட போகக்கூட சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் நல்ல விஷயம்னா, ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தர் பரவாது. ஒருத்தர் வந்துச்சுன்னா இன்னொருத்தருக்கு அது பரவாது. ஒன்று காற்று மூலியமாகவும் பரவாது, கொரோனா மாதிரிலாம் கிடையாது, அது ஒரு கிடையாது. அதே மாதிரி இப்போ இது வந்து ரொம்ப வந்து ஜாஸ்தியாக இருக்குங்கன்னு நான் சொல்ல வரல, கம்மி தான், ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ரேராக தான் வருது. இருந்தாலும் நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் வந்து இப்போ 3 குழந்தைங்களுக்கு 4 பேருக்கு உடனே உடனே வந்துருச்சுங்கிறப்ப நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போல்லாம் சம்மரில் வந்து கண்டிப்பாக மெயினாக அவங்களாம் ஸ்விம்மிங் பூலு எல்லாம் குளிச்சிருப்பாங்க, அங்கே தான் போயிட்டு அது மூலியமாக பரவுது. இப்போ நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்விம்மிங் குழந்தைகளை சேர்க்கல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அது நல்ல விஷயம் தான். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, சம்மரில் இது மாதிரி குளிக்கிறதுக்கோ போகிறதுக்கோ ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, கவர்மெண்ட்டும் சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அதே மாதிரி வந்து ஸ்விம்மிங் பூலில் என்ன பண்ணுவோம், குளோரின் நிறையா போட சொல்கிறாங்க. ஓரளவு அமௌண்ட் சொல்லி இந்த அமௌண்ட்டு குளோரின் போட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். அந்த குளோரின் கம்மியாக போடுறதுனால கூட குளோரின் போட்டால் செத்து போயிடும் அமீபா. ஸோ அதனால் குளோரின் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வைக்கணும். ஸோ நம்ம ஸ்விம்மிங் பூல் போகிறோம்னா அதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு அது மாதிரிலாம் வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போய் விட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 1962லேருந்தே இந்த கேசஸ் இருக்குங்க. இந்த டிசீஸ் பேர் சொல்ல மாட்டேன், பிஏஎம் பேம்னு சொல்கிறாங்க. என்னென்னா பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஷார்ட்டாக வந்து பிஏஎம், பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ்ங்கிறது அந்த டிசீஸ் பேர். அதை பிஏஎம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக சொல்கிறாங்க. இது வந்து இப்படி இருக்குது.
இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதான் 1962லேருந்தே உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது மாதிரி வந்து எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஸ்விம்மிங் பூலில் விடுற மாதிரி போனோம்னா, மெயினாக நம்ம சிட்டியில் அப்படி தான் விடுறோம். போனால் கரெக்டாக குளோரின்லாம் போட்டுக்கலாம், மெயின்டைன் பண்ணியிருக்காங்களா என்ன சொல்லி பார்த்து கொஞ்சம் க்ளீனாக பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பெரியவங்களாக தான் நம்ம பண்ணிப்போம், குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதுங்க அப்படியே விளையாடுத்தனமாக போகுங்க வரும். அதுவும் நிறைய ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்கள்லாம் அவங்க தனியாக போய் எல்லாம் ஆட்டம் போடுறது போகிறது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ போட்டேங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.